நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்குமே இல்லை. அது தேவ ரகசியம். அது இறைவனை தவிர வேற யாருக்கும் தெரியாது, தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் அவன்தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு காலத்தில் இருந்தது உண்மை. அதாவது யாரு சித்தர்கள் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி, சிந்திப்பு ஆற்றல் வர்றதுக்கு முன்னாடி. நல்லா பாருங்க, இதுவரை யாரும் சொல்லாத ஒரு கவனத்திற்கு இப்போ நான் சொல்கிறேன். மனிதன் இப்படித்தான் வாழணும், அவனுடைய பிறவி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பிறக்கும் போதே துணிமணி இல்லாமல் பிறந்த மேனியோட பிறக்கிறோம். அது விதி. நல்லா கவனமாக கேளுங்க, அது விதி. பிறந்த மேனியோட வாழணுங்கிறது இறைவனுடைய விதி. பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? தன்னுடைய மதியால் இலைதலையில கட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அறிவு மேம்பட மேம்பட துணிமணிகள், ஆடைகள் இன்னைக்கு எல்லாம் வந்துருச்சு. அது சரியா தவறா? அது விதியை மீறுவதா மீறலையா? அதே மாதிரி மனிதன் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா அவன் நடந்து தான் போகணும். அது விதி. அந்த விதியை தன் மதியால், நல்லா பாருங்க, தன்னுடைய மதியால் சைக்கிளை கண்டுபிடிச்சாங்க, மாட்டு வண்டியை கண்டுபிடிச்சாங்க, குதிரையை கண்டுபிடிச்சாங்க. குதிரை காட்டில் தெரியுறது, அது மேலே உட்காந்து எப்படி போகணும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ இயற்கைக்கு மாறாத்தானே. குதிரை மேலே உட்காந்தா பாவம் இல்லையா? யானை மேலே உட்காந்தா பாவம் இல்லையா? ஸோ அப்புறம் என்ன செஞ்சாங்க? டூ வீலர். இன்னைக்கு பெட்ரோல் போட்டு, பெட்ரோல் எங்கே இருக்குது? பூமிக்கு அடியில் இருக்கிற பெட்ரோலை எடுத்து அதை இந்தந்த மாதிரி வடிவத்தில் ஒரு வண்டியை தயார் பண்ணி அதுக்கு பெட்ரோலை ஊற்றுனா வண்டி ஓடுது. அந்த வண்டி மேலே உட்கார்ந்து சவாரி செய்கிறது சரியா தவறா சொல்லுங்க. இது சரி அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்கிறத மதியால் செஞ்சு பாருங்க, சரிதான் அப்படி நீங்களே முடிவுக்குவாங்க. இது நான் கண்டுபிடிச்சது அல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் கண்டுபிடிச்ச யோகக்கலை. அந்த யோகக்கலையை நான் என்னுடைய அருளால், அதாவது இறை அருளால் நான் வந்து 17 வயசில் நான் தொட்டுட்டேன். அதனால இன்னைக்கு கொஞ்சம் அதில் ஜஸ்ட் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கிறேன். எப்படி அப்படின்னா, நம்மளுடைய பிரபஞ்ச சக்திகள் எல்லாம் அண்டத்தில் உள்ளது பூரா நம்முடைய பிண்டத்தில் இருக்கு. அந்த அடிப்படையில் உலகத்தில் எந்த மூலையில் என்னென்ன எங்கே இருந்து பேசினாலும் சிக்னல் கிடைக்கும்போது நம்மளுக்கு ஃபோன் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, நம்மளுடைய கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, அதே மாதிரி நம்ம உடம்புல காற்று, என்னை பொறுத்தவரை காற்று, ஏன்னா இந்த காற்றின் மூலியமாக தான் இந்த வைப்ரேஷன் நடக்குது, இந்த உந்து சக்தி நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம், இந்த இப்போ முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றேன். கும்பகோணத்தில் 94 குழந்தைகள் இறந்தது. என்னுடைய ஊர் காளையார் கோவில். இந்த காளையார் கோவிலிருந்து ஒரு தேவைக்காக நான் எங்கே போகிறேன்? ராமநாதபுரத்துக்கு போகிறேன். அப்போ ராமநாதபுரம் இங்கேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் இருக்குது. என்னுடைய ஊர்லேருந்து கும்பகோணம் எப்படியும் ஒரு 200 கிலோமீட்டர் வரும். ஸோ 300 350 கிலோமீட்டர்கள் அங்கிட்டு இருக்கிற எனக்கு இந்த துர்ச்சம்பவம் நடக்க போகிறது எனக்கு 4 நாளைக்கு முன்னாடியே தெரியும். எப்படி தெரியும்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனை வச்சு, அதாவது சந்திரகளை சூரியகளை சுழிமுனைங்கிற ஒரு யோகா நம்ம பழகினோம்னா அந்த பிரபஞ்ச சக்தியை உணரக்கூடிய ஆற்றலை நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா பாருங்க, ஹிந்தி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஹிந்தி படித்தா ஹிந்தியில் எழுதுகிற எழுத்து நம்மளுக்கு தெரியும்ல. அதே மாதிரி மாம்பழ சுவை ஒரு குழந்தைக்கு தெரியாது. இதுதான் மாம்பழம் அப்படின்னு நல்லா கவனமாக கேளுங்க. இதுதான் மாம்பழம் தெரிஞ்ச பிறகு அதிலிருந்து வரக்கூடிய வாசத்தை முகர்ந்த உடனே கண்ணை கட்டினாலும் நடு இருட்டுக்குள்ளே அந்த மாம்பழம் யார் அடுத்தவங்க சாப்பிட்டாலும் அந்த மாம்பழ சுவைன்னு உணருதா? அதே மாதிரி மூச்சு பயிற்சி அப்படிங்கிற யோகா நம்ம பழக பழக என்ன செய்யும்? நம்ம மூளையில் உள்ள 10 கோடி அறைகள் இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அந்த 10 கோடி அறைகளில் உள்ள அறைகள் தூண்டப்படுது. தூண்டப்படும் போது நல்லா கவனமாக போய்களுங்க, கம்ப்யூட்டரில் எதை ப்ரோக்ராம் பண்ணினாலும் போய் ஸ்டோர் ஆகும். அதாவது நல்ல விஷயங்களை போய் ஒரு முக்கியமான திரைப்படங்கள், தெய்வ அனுகூலம் தரக்கூடிய திரைப்படங்கள், தெய்வ மந்திரங்கள் தெரியக்கூடிய திரைப்படங்கள் பூரா மெமரி ஆகும். அதே மாதிரி பிஎஃப் கெட்ட நிகழ்ச்சிகள், அதாவது செக்ஸ் நிகழ்ச்சிகளை கூட அந்த கம்ப்யூட்டரில் பதிவு பண்ண முடியும். இது சரியா தவறா? அப்போ இது நல்லா பாருங்க, கம்ப்யூட்டர் சேர்த்து வைக்கிறது சரி, நம்ம தவறான இதுகளை சேர்த்து வைக்கிறது தவறு. ஸோ அந்த அடிப்படையில் நல்ல நிகழ்ச்சிகளையும் கெட்ட நிகழ்ச்சிகளையும் கம்ப்யூட்டர் எப்படி வாங்கி வைக்கிறதோ அதே மாதிரி நம்ம இந்த உலகத்தில் நல்ல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வந்தாலும் நெகட்டிவ் ஒரு தீய சக்தி ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய மூச்சு காற்றின் மூலியமாக நம்மளுடைய உடலில் ஒரு வைப்ரேஷன் உண்டாகி மூளையில் போய் பதியுது.
அந்த மூளை ஒரு பிரைமரி. நல்லா பாருங்க, மூளை பிரைமரி, நம்மளுடைய உடல் செகண்டரி. அதனாலதான் நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும், நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மூளையில ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தூண்டணும்னா அதுக்கு இந்த பிரணயாமங்கிற யோகா யார் யார் பழகுறீங்களோ அவங்க பிராமணராக இருந்தாலும், நல்லா பாருங்க, வேதம் படித்தவர்களாக இருந்தாலும், தெருவில் ஆடு மாடு மேய்ப்பவனாக இருந்தாலும் அவனுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை அளிக்கக்கூடிய ஆற்றல் அது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான் என்னை பொறுத்தவரை நம்ம உடம்புல பதிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பதியும் போது நம்மளுக்கு நாளைக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் உணரக்கூடிய ஆற்றல் நமக்கு வரும். இது இதை உணரக்கூடியது நம்மளுக்கு தவறா? இதை உணர்ந்து நம்ம வழி ஆகா ஒரு ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம், இங்கே பாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, மாற்று பாதையில் செல்லலாம் அப்படின்னு ஒரு வைக்கிறது, ஒரு போர்டு வைக்கிறது சரியா தவறா? அதே மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய இன்பத்தையும் துன்பத்தையும் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறது சரியா தவறா நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்க. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நல்லா பாருங்க, உற்றார் உறவினர் நண்பர்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம்ங்கிறத காட்டில விபத்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுலையில் துன்பத்தையே நான் சொல்லலாம். ஏன்னா துன்ப நிகழ்ச்சி வரும்போதே எனக்கு அதிகமாக அது தட்டுப்படுறதுனால எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, குருவை நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். காரணம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பாடம் என்னுடைய குருவுக்கு தெரிஞ்சால் தானே அவரு என்னுடைய மனம் குருவாக ஏற்றுக்கிறோம். அந்த அடிப்படையில் யார் யார் கும்பகோணத்தில் நடந்த தீ விபத்து நிகழ்ச்சியை முன்கூட்டி தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் அவங்க என்னை தொடர்பு கொள்ளவும். அவர்கள் என்னை தொடர்பு கொண்டால் என்னுடைய அறிவு வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கணும்னு குருவை தேடி அலையிற எனக்கு கொஞ்சம் அருள் புரியுமாறு எனக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, எனக்கு வேற ஒன்று வேண்டாம், நல்லா பாருங்க, நான் பாயிண்ட் அதே நான் வர்றேன். முதல்ல சுனாமி என்னடா அறுக்கிறேன் அப்படி காலங்காத்தால போட்டு இப்படி நம்ம போட்டு அறுக்கிறேன் சித்திரவதைப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. அதாவது சுனாமி அப்படின்னு தெரிகிறதுக்கு முன்னாடி ஆழி பேரலையில் எத்தனாயிரம் கோடி மக்கள் செத்துருக்காங்க.
அதாவது இன்னைக்கு இல்லை, இந்த உலகம் உற்பத்தியான காலத்திலிருந்து ஆழி பேரலை வந்தால் அது வரப்போகிறது நம்மளுக்கு தெரியாது, முன்கூட்டியே தெரியாது. அதை சொல்லக்கூடிய சித்தர்களே எங்கே இருப்பாங்க? இமயமலையில் இருப்பாங்க. அவங்க புறப்பட்டு வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆழிப்பேரலை வரப்போகுதுன்னு சொல்ல போகிறதில்ல. ஔவையார் மாதிரி உள்ளவங்க, ஞான திருஷ்டி உள்ளவங்க யார் வந்து மக்களுக்கு அந்த காலத்தில் சொன்னதாக தெரியலை. அப்போ இந்த ஆழிப்பேரலையில் எத்தனை கோடி மக்கள் அழிஞ்சாங்க, அதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சால் இன்னைக்கு யாராவது சாவாங்களா? காரணம், ஆழிப்பேரலை வரப்போகிறதும் கூட இந்த மாதிரி தரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்போ நடுக்கடலில் ஒரு சுனாமி உருவாகுது அப்படின்னா உடனே மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து மக்களை பூரா உயிர்களிலிருந்து காப்பாற்றுறாங்கல்ல, இது சரியா தவறா? அந்த அடிப்படையில் என்னை பொறுத்தவரை அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறது சொல்றது சரிதான். ஆனால் என்ன ஒரு பக்கம் இதுனா, இதை வந்து விஞ்ஞான ரீதியாக சொல்லும்போது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மெய்ஞானத்தில் நம்ம உணர்வுபூர்வமாக சொல்லும்போது நம்ம சந்ததிகளை என்னையே பாதிக்குது, என்னையே கண்டிப்பாக பாதிக்குது. சொல்லிட்டு நம்ம ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொன்னோம்னா அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு பயங்கரமான கஷ்டங்கள் வருது. அப்போ அதுலேருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நான் செத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நான் தெரிஞ்ச தேவ ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எப்படின்னா, அதாவது நம்ம உடம்புல ஒரு துடிப்புகள் உண்டாகுதுன்னு வச்சுக்கிறீங்களே, நல்லா பாருங்க. நம்ம உடம்புல ஒரு துடிப்பு, நல்லா பாருங்க, என்னுடைய நம்மளுடைய, அதாவது நம்ம யாருடைய உடம்பாக இருந்தாலும், பெண்ணுக்கு எப்படின்னு தெரியல, நான் ஒரு ஆணுங்கிறதுனால நடு மையத்தை, இந்த தோள்பட்டையினுடைய நடு மையத்தை வச்சுக்கிறேங்க. இந்த இது மேலே நல்லா பாருங்க, இந்த மேலே இருந்து இந்த மேலே கரெக்டாக நடு மையமாக வச்சுக்கிறேங்க. இது வலது பக்கம், இங்கிட்டு இடது பக்கம். இந்த வலது பக்கம் ஏதாவது ஒரு துடிப்பு இங்கேருந்தே வச்சுக்கிறேங்க. நல்லா பாருங்கள், பாயிண்ட்டை பார்த்துக்கிறேங்க. பாயிண்ட் அதே முக்கியமானது. இந்த வலது பட்டத்தில் நடு மையத்தில் மேலே வச்சுக்கிறேங்க, ஒரு புள்ளி மாதிரி வச்சுக்கிறேங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் இது நடு மையம். இந்த நடு மையத்திலேருந்து இந்த பக்கம் வந்தால் ஆண்களுக்கு ஆபத்து. அதே மாதிரி இந்த நடு மையத்திலேருந்து இடது பக்கம் வந்தால் பெண்களுக்கு ஆபத்து. யாருக்கு? நம்முடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இவங்கள ஆண்களோ அல்லது பெண்களோ பாதிக்கப்பட போகிறார்கள். இந்த கலை யாருக்கு தெரியும்? தினசரி ஒரு 5 நிமிஷம் நம்ம பல்லு விளக்குற நேரம் கூட போதுங்க. அந்த நேரத்தில் இந்த மூச்சு பயிற்சியை நம்ம பழகிக்கிட்டோம்னா இந்த மூளை நரம்புகள் பூரா தூண்டப்படும். தூண்டுனவுடனே அதை தான் இந்த சிக்னலை கொடுத்துரும். இப்போ டிவியை ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எந்த சேனலும் நம்ம பார்க்க முடியாது. டிவியை ஆன் பண்ணிவிட்டு அந்த சர்க்கியூட் போர்டை நம்ம உள்ள செட்டாப் பாக்ஸை ஆன் பண்ண உடனே எப்படி உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் நம்மளுக்கு தெரியுதோ அதே மாதிரி இந்த பிரணயாமங்கிற இந்த மூச்சு பயிற்சியை நம்ம பழகினவுடனே இந்த மூளையிலிருந்து அல்ட்ரா நரம்புகள் பூரா தூண்டப்பட்டு விஞ்ஞான மெஞ்ஞான சக்திகளை இது நம்மளுக்கு தெரிவிக்குது. அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்கிறது இந்த நடுமையம் இருந்து வலது பக்கம் ஆண், இடது பக்கம் பெண்ணா, ஒவ்வொரு நூல் அளவு எடுத்துக்கிறீங்க, ஒவ்வொரு மில்லி மீட்டர் கணக்கு எடுத்துக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இடத்துல பிடிச்சிச்சுன்னா நம்மளுடைய உற்றார் உறவினர் இரத்த சம்பந்தப்பட்ட நம்ம குடும்பம். இல்லை பாருங்க, இந்த இடத்துல நடு மையத்தில் ஒரு சிக்னல், ஒரு துடிப்பு எந்த அளவுக்கு லேசாக துடிக்குதுன்னா விபத்து, நறுக்குன்னு துடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் மரணம், விபத்தால் மரணத்தை துடிக்க சொல்லக்கூடியது இந்த இடம். அதிலிருந்து ஒவ்வொரு நூலாக கனெக்ட் பண்ணுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே வர வர ஒவ்வொரு மில்லிமீட்டராக வர வர அதிலிருந்து இரத்த சம்பந்தப்பட்டது பங்காளி, ரெண்டாம் பங்காளி, முதல் பங்காளி, ரெண்டாம் பங்காளி, மூன்றாம் பங்காளி, அவ்வளவையும் இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே சொல்லிவிடுறோம். அந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே கரெக்டாக கண்டுபிடுவோம். இந்த 1.25 இன்ச்சுக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உறவினர் அவங்க நம்மளோட பேச்சுவார்த்தை இல்லாமல் கூட இருக்கலாம், அவங்க நம்ம ஜாதிக்காரங்களாக இருக்கலாம். அதையும் சுட்டி காட்டுவது ஒரு 1.25 இன்ச்சுக்குள்ள. 1.5 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தூரத்து உறவினர்கள். அதே மாதிரி 2 இன்ச்சு 2.5 இன்ச்சிலிருந்து இந்த முழங்கை வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர்னு கூட சொல்லிவிடலாம். இது வந்து நல்லா கவனமாக கேளுங்க. உற்றா அதை நம்மளுடைய ஃபஸ்ட்டு இரத்த சம்பந்தப்பட்டவர்களை ஏதோ ஒரு விபத்து வரப்போகுது, நம்மளுடைய உறவினர்கள் யாருக்கோ நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது கரெக்டாக பாயிண்ட்டு, அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதிலிருந்து ஸ்டெப்பை நூல் நூலாக இறங்க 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 உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இவர்களில் யாராவது ஒருத்தர் விபத்தில் மாட்ட போகிறாங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே திங்க் பண்ணிக்கிறீங்க. திங்க் பண்ணிக்கிட்டு மேக்சிமம் அதிகபட்சம் 2.5 நாளுங்க இந்த சம்பவம் நடந்தே தீரும். நடந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்ய எழுதிக்கிறீங்க, மணி எழுதிக்கிறீங்க. இத்தனை மணி இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல துடிப்பு வந்துச்சு. நல்லா பாருங்க, இடது கை பக்கம் தோள்பட்டையினுடைய ஓரத்தில் நம்மளுக்கு கரெக்டாக துடிப்பு வந்திருக்கு, இத்தனை மணிக்கு வந்திருக்கு, என்ன சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிறீங்க. எழுதி வச்சுக்கிட்டு அந்த சம்பவம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, மணியை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. சரியா? அதே மாதிரி இந்த ஏரியாவிலேருந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இந்த முழங்கை வரைக்கும் வர்றோம்னு வச்சுக்கோங்களேன், வைப்ரேஷன் ரொம்ப நாள், நல்லா பாருங்க, ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் தொலைவில் அதிக பேர், ஒருத்தர் 2 பேர் இல்லை, 5000 பேர் 10,000 பேர். ஒரு தடவை லிபி நாட்டில் கப்பலில் ஏதோ லிபியான்னு நினைக்கிறேன், அந்த நாட்டில் வந்து கப்பலில் இப்போ தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு 1000 பேர் போனதில் ஒரு 950 பேர் இறந்தாங்க. அப்போ நான் வந்து அதெல்லாம் எனக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே தெரியும். அதை போய் நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஏதோ மண்டை மர கலந்து போச்சு, அப்போ இவனை கொண்டு போய் உள்ளே வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நான் என்ன நினைச்சது, அமைதியாக அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிருவேன். ஸோ இந்த மாதிரி உயிர்கள் வந்து பழிபடக்கூடாதுன்னு நம்ம நெண்டிக்கிருவேன். வேறு என்ன செய்ய முடியும்? நம்ம போய் யார்கிட்டயா போய் சொன்னால் என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு கொண்டு போய் ஒரு இதில் ஆனால் என்ன மனநிலை மருத்துவத்தில் கொண்டு போய் வச்சுட்டே விடுவாங்க. ஆனால் ஆன்மீகவாதிகளாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையோட நம்மளுக்கு நல்ல மற்றவங்களுக்கு எந்த இதை பாதிப்பு வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ப்ரேயர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த முனங்கை எல்லாம் பாருங்க, இந்த முனங்கை பகுதியிலேருந்து இந்த ஏரியாவில் எல்லாம் பாருங்க, ஒரு 4 இன்ச்சுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். 4 இன்ச்சுக்குள்ள துடிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளிநாடு. மேக்சிமம் ஒரு 5000 கிலோமீட்டர், 5000 கிலோமீட்டர்னா 10,000 கிலோமீட்டர்னா 50,000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நடக்கிறத கூட இந்த தோள்பட்டையிலேருந்து இந்த முழங்கை இந்த எல்கை வரைக்கும் அழகாக துல்லியமாக சொல்லிப்படலாம். அது மட்டும் இல்லை, ஒரு உலக உருண்டையை கையில் வச்சுக்கிறேங்க. ஏன் சொல்ல போனால் டாட்ஸ் வரைகிறாங்க எல்லாரும். என்னை பொறுத்தவரை கரெக்டாக நம்மளுடைய பாயிண்ட்டு, நம்ம வசிக்கும் இடத்த இதை சென்டர் பாயிண்ட்டாக வச்சு ஒரு உலக உருண்டையை நம்ம கைகளை சுற்றி வச்சிட்டோம்னா எந்த இடத்துல துடிப்பு வருதோ இந்த நாட்டில் இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இன்னது வரப்போகுதுன்னு ஈஸியாக சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க நிறைந்த நாடு நம்ம நாடு. அப்படிங்கிறயில ஆன்மீகத்தில் நான் சொல்லலை, கோடான கோடி சித்தர்கள் சொன்னது எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனால் சிற்றின்பத்தினால நம்ம தெரு தெருவா தெருநாய் மாதிரி அலையிறோம். காரணம், வழிகாட்ட ஆள் இல்லை. வழிகாட்ட ஆள் இருந்திருந்தா ஒரு வழிகாட்டுறது மட்டும் இல்லை, இந்த கலியுகத்தில் இப்படித்தான் நடக்கணுங்கிறது ஒரு விதி. அந்த அடிப்படையில் தான் காஞ்சிபுரம் எவ்வளவு பெரிய ஆன்மீக பூமி, ஆன்மீகமே தெய்வமே வாழக்கூடிய ஊர் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் மிக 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 ஒரு உயர்ந்த சன்னதிக்குள்ள போய் ஒரு 4 வேதம் படித்தவர் போய் ஒரு பெண்ணை போய் தொடுறாருன்னா அந்த இதெல்லாம் எப்படி நினச்சி போகிறது? ஸோ இந்த கலியுகத்தில் அதர்மமும் அதிகமாக வாழும். இருந்தாலும் தர்மம்னு ஒன்று இருக்கும். அந்த தர்மத்தின் வழியில் போகிறவங்க நம்ம தமிழன் பவ குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒரு 10 பேர் இந்த யோக கலையை பகிருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் எந்த அளவுக்கு பழகுறீங்களோ இவங்க இவுகளால் நாளைக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறது ஒன்றும் பெரிய, என்னை பொறுத்தவரை கஷ்டமே இல்லைங்க. என் கூட ஒரு 4 நாளைக்கு இருந்து பாருங்க, எனக்கு என்ன தண்டனை. சப்போஸ் என் காலில் முள்ளு குத்த போகுது, இல்லை எனக்கு ரத்தமே வரப்போகுது, அவமானம் வரப்போகுது, 10 பைசா வருமானம் வரப்போகுது, எல்லாத்தையும் ஈஸியாக சொல்லிவிடலாம். இது ஒரு கஷ்டமே அல்ல. என்ன 5 அறிவு நாய்க்கு தெரியுது. நம்ம தெருவில் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இறக்க போகிறாங்கன்னா அதை ஊளையிட்டு சொல்லுது. அது வந்து அப்போ ஒரு 5 அறிவு நாய்க்கு உள்ள அறிவு மனிதன் 6 அறிவுக்கு இருக்காதா? அதை விடுங்க. 3 அறிவு ஜீவன் காக்கா. அந்த காக்கா வந்து நம்ம வீட்டுக்கு வரப்போகிற உற்றார் உறவினர்களை விருந்தாடி வரப்போகிறத சொல்லுதா சொல்லலையா? அதை விடுங்க. பல்லி நம்ம என்ன அதுக்கு போய் சோறாக வைக்கிறோம், இல்லை அதுக்கு சாப்பாடாக போட போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இல்லை, நம்மளுக்கு வரப்போகிறத 100% சொல்கிறது பல்லி. அதை யாராவது கண்டுக்கிறோமா? இதை விஞ்ஞானிகளே சொல்லுவாங்க, என்னடா அது வாட்டு கத்திக்கிட்டு இருக்கு, அது கத்துறதுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்னு. எல்லாத்தையும் விட்டுருங்க. இந்த பல்லி சொல்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கிறீங்க. பல்லி சொல்லும் பலன் அப்படின்னு நெட்டில் சர்ச் பண்ணிக்கிறீங்க. அப்படி இல்லை எனக்கு அந்த இதை அனுப்ப சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். இந்த பள்ளி சொல்கிறது கண்டிப்பாக 1.75 நாளைக்குள்ள நடக்கலைன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், சரியா? இந்த சேனலையே அப்படியே பிளாக் பண்ணிடுறேன், கண்டிப்பாக நடக்கும். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். வருமுன் தெரிந்து கொள்வோம். குருவை தேடி நான் அலைகிறது மாதிரி எனக்கு குரு எங்கேயாவது இருந்தால் நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு தகவல் கொடுங்க. இந்த மாதிரி ஆற்றல் உள்ளவங்க கும்பகோணத்தில் நடந்த தீப விபத்து நிகழ்ச்சியை முன்கூட்டி தெரிஞ்ச குருமார்களை நான் தேடுறேன். அந்த மாதிரி குருக்கள் உங்களுக்கு இவருக்கு தெரியும். இப்போ நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி இவருக்கு தெரியும். அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், வழிகாட்டுங்க. அந்த மாதிரி குருவை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பயிற்சி எடுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.